நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, Hello FM அவர்கள் நடத்தும் கிரீடம் 2024 சிறந்த அரசியல் ஆளுமை. அதாவது ஒவ்வொரு வருடமும் வந்து சிறந்த அரசியல் ஆளுமைக்கான கிரீடம் அப்படிங்கிற ஒரு விருதை வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வருடம் 2024 இந்த வருடத்திற்கான கிரீடம் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான அந்த விருதை வந்து கொடுக்க இருக்காங்க. அதற்கு வந்து அவங்க ஒரு 7 அரசியல்வாதிகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த அரசியல்வாதிகளுடைய பட்டியலை கொடுத்து உங்களுக்கு பிடித்த அரசியல்வாதிகள், அதாவது பிடித்த அரசியல் ஆளுமை யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டு ஒரு வாட்ஸ்அப் எண்ணை கொடுத்து அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுக்கு பிடித்த அந்த அரசியல் ஆளுமையினுடைய பெயரை வந்து வாட்ஸ்அப் எண்ணுக்கு இந்த எண்ணுக்கு வந்து அனுப்புங்க. இப்படி வாட்ஸ்அப் எண்ணை கொடுத்து இந்த வாக்கெடுப்பை வந்து தொடங்கியிருக்காங்க Hello FMல இருந்து. இதை பார்த்துட்டு பலரும் தங்களுக்கு பிடித்த அரசியல் ஆளுமை, தங்களுக்கு பிடித்த அரசியல் கட்சியின் தலைவருடைய பெயரை வந்து வாட்ஸ்அப்ல வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த பதிவை பார்த்த நானு அண்ணன் சீமானுடைய பெயரை வந்து அந்த வாட்ஸ்அப் அந்த அவர்கள் கொடுத்த அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அதை வந்து சீமான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணி நான் அனுப்பிச்சிட்டேன். அதே மாதிரி நமது கட்சி உறவுகள், இந்த காணொலி பார்க்கக்கூடிய அந்த கட்சி உறவுகள், இந்த திரையில காட்டக்கூடிய அந்த எண்ணிற்கு அண்ணன் சீமானுடைய பெயரை வந்து நீங்க வாட்ஸ்அப் எண்ணில் அனுப்புமாறு நான் உங்கள்ட்ட வேண்டிக்கிறேன். சரி, இது ஒரு பெயர் இருக்கட்டும். நமது நாம் தமிழ் கட்சி ஆதரவாளர் நாம வந்து அண்ணன் சீமானுடைய பெயரை வந்து நாம வந்து ஆதரிக்கிறோம், பெயரை வந்து குறிப்பிடுறோம். இப்ப இதுல யார் சிறந்த அரசியல் ஆளுமை, உண்மையிலேயே நடுநிலைமையோட மனசாட்சியோடு மனசான்றோடு உளப்பூர்வமா கொஞ்சம் யோசித்து பார்த்தால் யார் சிறந்த அரசியல் ஆளுமை அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கணும். இப்ப எனக்கு வந்து திமுக பிடிக்கும், அதனால ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். எனக்கு வந்து அதிமுக பிடிக்கும், அதனால எடப்பாடி பழனிசாமி. எனக்கு வந்து விசிகாவை பிடிக்கும், அதனால வந்து திருமாவளவன். எனக்கு வந்து நான் Vijay ரசிகர், அதனால நான் Vijay. எனக்கு வந்து பாஜகவை பிடிக்கும், அதனால நான் வந்து அண்ணாமலை ஆதரிக்கிறேன். இந்த மாதிரிலாம் இல்லாம உண்மையிலேயே சிறந்த அரசியல் ஆளுமை யார் அப்படிங்கிறத மனச்சான்றோடு உளச்சான்றோடு வந்து நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி பார்க்கணும். இப்ப எதன் அடிப்படையில நம்ம இதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? சும்மா பிடிக்கணும், காரணம் இல்லாம ஏதோ கண்மூடித்தனமா எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது இல்லாம ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து ஒருத்தரை பிடிக்கணும், ஒரு சிறந்த அரசியல் ஆளுமை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நியாயமான அடிப்படை காரணம் இருக்கணும். அந்த வகையில இப்ப இன்னைக்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. அவர் வந்து அண்ணா வந்து திமுக கட்சியை வந்து தொடங்கினாரு. அதன் பிறகு அவருடைய தந்தை வந்து கட்சியை வந்து கைப்பற்றினாரு. அவருடைய வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து முதல்வராக இருக்காரு. அப்ப வேற என்ன தகுதி இருக்கு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும்? மக்களுக்காக போராடினா என்ன ஒரு தகுதி இருக்கு, என்ன ஒரு மக்களுக்காக போராடி இருக்காரு, என்ன ஒரு ஆளுமை என்ன இருக்காரு? அதாவது இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு, இன்னைக்கு வந்து 2021 தேர்தலில் வெற்றி பெற்று இன்னைக்கு முதல்வராக இருக்காரு. சரி, எப்படி தனித்து நின்று வந்து வெற்றி பெற்றிருக்காரா? அது தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரையில கூட்டணி இல்லாம இன்னைக்கு வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப இன்னைக்கு பல கட்சி கூட்டணிகள், 12 கட்சி கூட்டணியோட தான் இன்னைக்கு வந்து அவர் முதல்வராக இருக்காரு. ஆனா தனிச்சு நின்றா இன்னைக்கு திமுக வெல்ல முடியுமா, ஸ்டாலின் அவர்களால் வெல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியாது. அப்படிங்கும்போது இதை எப்படி வந்து அரசியல் ஆளுமை, இது வந்து ஒரு சூழ்ச்சி தான். அது கூட்டணி எல்லாத்தையும் வந்து கூட்டணியோட சேர்த்துக்கிட்டு நான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டேன், முதல்வராக வந்துட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது வந்து ஆளுமே கிடையாது. கூட்டணி வச்சு வெல்றது, கூட்டணி வச்சு முதல்வராக வர்றது அப்படிங்கிறதே வந்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு செயல். இது வந்து ஒரு சூழ்ச்சி தான். இதுல வந்து இதன் மூலமா வந்து மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காது. அப்ப இது வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது உணர்ந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்கிற தகுதியை தவிர்த்து வேற என்ன தகுதி இருக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு? அதாவது எம்எல்ஏவா ஆனாரு, அடுத்தது எம்பி ஆனாரு, இப்ப இன்னைக்கு துணை முதல்வர் வரைக்கும் வந்திருக்காரு. எப்படி அவருக்கு தகுதியை பார்த்தா, அதாவது அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பதவியெல்லாம் அவனுக்கு கொடுத்தாங்க. நல்ல அரசு ஆரஞ்சு பார்க்கவே தேவையில்லை, மேலோட்டமா பார்த்தாவே உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு தகுதியும் கிடையாது. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மகன், அவருடைய வாரிசு அப்படிங்கிற ஒரு தகுதியை தவிர்த்து, அந்த ஒரு காரணத்தை தவிர்த்து வேற எந்த ஒரு தகுதியும் கிடையாது. அடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவருக்கு என்ன தகுதி இருக்கு? அம்மா வந்து மறைந்தாரு, அதன் பிறகு வந்து எப்படியோ அவருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா முதலமைச்சரா ஆனாரு. அதை தவிர்த்து வேற என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தகுதி இருக்கு? மக்கள் போராட்டம், மக்களுக்காக ஏதோ கூட நிற்கிறது, மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறது, ஏதாவது ஒன்னும் கிடையாது. முதலமைச்சராக இருந்தாரு, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. அதை தாண்டி எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடு, எந்த ஒரு அரசியல் செயல்பாடும், மக்களுக்கான பிரச்சனை குரல் கொடுக்கிறது, இது எதுவுமே கிடையாது. அவர் பாட்டில் ஏதோ பேருக்கு ஒரு பொம்மை. இன்னைக்கு எப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பொம்மை முதல்வராக இருக்காரோ அதே மாதிரி அவர் பொம்மை எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. மற்றபடி எந்த ஒரு அரசியல் ஆளுமே கிடையாது. அடுத்தது திருமாவளவன் அவர்கள். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், விசிக கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவர், எழுச்சி தமிழர் அப்படி இப்படின்னு ஆக ஓகன்னு கொண்டாடுறாங்க. அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர், இவர் தான் வந்து ஒரு உண்மையான அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஏக்கச்சக்கமா ஏகத்துக்கும் புகழ்ந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பொதுவான கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது அவர் என்ன ஒரு மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை தாண்டி பொதுவான மக்கள் பிரச்சனைக்காக எந்த பிரச்சனைக்காக அவர் வந்து போராடி இருக்காரு. இப்ப சமீபத்துல கள்ளக்குறிச்சியில மகளிர் மது எதிர்ப்பு மாநாடு ஒன்று நடத்தினாரு. அதன் பிறகு அதுக்கப்புறம் அவருடைய நிலைப்பாடு, இந்த மது எதிர்ப்புக்கான என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது ஒண்ணுமே தெரியல. ஏதோ பேருக்காக அந்த மாநாட்டை நடத்தின மாதிரி தான் தெரியுது. மற்றபடி உளப்பூர்வமா அந்த மதுவுக்கு எதிராக அவர் போராடின மாதிரி ஒன்றும் தெரியல. ஆனா இன்னைக்கு அதிகமா மதுவை அருந்தக்கூடிய ஒரு கட்சிகள்ல ஒரு கட்சியா விசிகா தான் இருந்துகிட்டு இருக்கு. திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் விசிகா, இந்த மாதிரி கட்சிகள் அந்த கட்சி சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இது ஒரு கண் துடைப்பு மாநாடாகத்தான் நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது Vijay அவர்கள். Vijay யை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு நடிகர், சிறந்த ஒரு முதல் தரமான நடிகர். அதை தாண்டி அவர் மக்களுக்காக என்ன போராடி இருக்காரு, மக்களுக்காக என்ன குரல் கொடுத்திருக்காரு, படத்துல போராடி இருக்காரு. படத்துல வந்து இந்த கத்தி படத்துல, இந்த மெர்சல் படத்துல மக்களுக்காக போராடி இருக்காரு, போராடின மாதிரி நடிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு தரையில, இன்னைக்கு களத்துல, யதார்த்தத்துல இன்னைக்கு மக்களுக்காக எந்த பிரச்சனைக்காக வந்து கூட நின்றுருக்காரு, என்ன பிரச்சனைக்காக வந்து குரல் கொடுத்திருக்காரு, ட்வீட் போட்டுட்டு இருக்காரு. இப்ப இந்த வெள்ள சமயத்துல வந்து ட்வீட் போட்டாரு, அதை கூட இந்த ஊடகங்கள் வந்து ரொம்ப பெருசுபடுத்தி போட்டாங்க. மற்றபடி மக்களுக்காக என்ன குரல் கொடுத்திருக்காரு, என்ன போராடி இருக்காரு அப்படிங்கிறது ஒண்ணுமே தெரியல. இது வரும் நாட்கள்லயும் அதை வந்து மாதிரி போராடுவார் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அடுத்தது அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த மத அரசியல், பாஜக அப்படின்னாவே மத அரசியல் தான். ஆனா இன்னைக்கு பாஜக அண்ணாமலையும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இளைஞர் கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அது திமுகவுடைய எதிர்ப்பு, திமுக ஊழல் எதிர்ப்பு, இதையும் இந்த இந்துத்துவத்தையும் முன்வைத்து தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இதையும் ஒரு இளைஞர் கூட்டம் வந்து நம்பி அவர் பின்னால போயிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மக்களுடைய எந்த பிரச்சனைக்காக அவர் வந்து களத்தில் நின்று இருக்காரு, மக்களுக்காக அவர் போராடி இருக்காரு? கேள்வி கேட்டா ஒரு கேள்வியும் ஒரு பதிலும் கிடையாது. அடுத்தது இறுதியா நான் சீமான் அவர்கள் மக்களுக்காக, மக்களுடைய பிரச்சனைக்காக களத்தில் நின்று நேரடியா போய் போராடினா பல நூற்றுக்கணக்கான பதிவுகளை நம்ம வந்து எடுத்து போட முடியும். அந்த அளவுக்கு உளப்பூர்வமா இந்த மண்ணுக்காகவும் இந்த இயற்கைக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயத்துக்காகவும் இன்னைக்கு களத்துல நின்று போராடிட்டு இருக்க ஒரே ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதை தாண்டி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய முதுகெலும்பு அப்படின்னா அது விவசாயம் தான். இன்னைக்கு நம்ம இப்ப குறிப்பிட்ட இந்த அரசியல் தலைவர்கள்ல இந்த விவசாயத்தை பற்றி பேசக்கூடிய ஒரே அரசியல் தலைவர், ஒரே அரசியல்வாதி அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதாவது தன்னுடைய கட்சியினுடைய முக்கிய கொள்கையே வந்து விவசாயம் தான். நான் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு விவசாயி. அந்த வகையில நான் ஆதரிக்கக்கூடிய எனக்கு பிடித்த ஒரு அரசியல்வாதி அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதை தாண்டி இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து நிம்மதியா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா இன்னைக்கு இயற்கை, சுற்றுப்புற சூழல் இதுல வந்து சிறப்பா ரொம்ப சிறப்பா இருக்கணும், இதெல்லாம் வந்து பாதுகாப்பா இருக்கணும். அப்ப இந்த இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, இயற்கை வளங்களை பற்றி, இதை பற்றி இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய ஒரே நபர் அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனால இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு எந்த ஒரு எதிர்கட்சி எல்லாம் விமர்சனம் பண்றாங்க, வார்டு கவுன்சிலரா கூட இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஆறு கவுன்சிலர்கள் இருக்காங்க, ஆனா அதையும் கூட மூடி மறைச்சு ஒரு கவுன்சிலர் கூட வெற்றி பெறாத ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க. அப்படிதான் அதாவது வெற்றி பெறலாம் கூட இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் ஆளுமை அப்படின்னா அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். சிறந்த அரசியல் ஆளுமை அப்படிங்கிறது வெற்றி தோல்வியை தாண்டி மக்களுக்காக யார் வந்து உறுதியா இருக்கா, உளப்பூர்வமா இருக்காங்க, மக்களுக்காக யார் போராடுறாங்க அப்படிங்கறது தான் இந்த இடத்துல நான் பார்க்கணும். அந்த வகையில அந்த அடிப்படையில் நான் பார்க்கும்போது இன்னைக்கு மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே அரசியல்வாதி அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதனால நண்பர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் வந்து உடனே நீங்களும் வந்து இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு நான் இப்ப திரையில காட்டுறேன், அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அண்ணன் சீமானுடைய பெயரை வந்து பதிவிடுங்க. அது வெற்றி தோல்வி அதை வந்து முடிவு எந்த மாதிரி அறிவிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா Hello FM பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு வேளை ஆளுங்கட்சி நெருக்கடி கொடுத்து முதல்வர் ஸ்டாலினை வந்து அறிவிங்க, வெற்றி பெற்றதா அறிவிங்க அப்படிங்கிற மாதிரி கூட வரலாம். அது பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நமது பணியை, நமது கடமையை வந்து சிறப்பாக செய்வோம். நம்ம அண்ணன் சீமான் பெயரை வந்து பரிந்துரைப்போம். முடிவு எது வேண்டுமானாலும் வரட்டும். ஆனா நம்ம வந்து அடுத்து 2026ல நாம் தமிழர் வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆவதற்கு நாம என்ன செய்யணுமோ அது நிச்சயம் ஒரு நாட்களை செய்வோம். அதற்கான திட்டமிடுதல், வியூகங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. நமது விவசாய பணிகள்லாம் வந்து விரைவில் முடிஞ்ச உடனே நிச்சயம் அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்குவேன். நிச்சயம் நம்ம தம்பிகள் வந்து களத்தில் இறங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி, ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவோம். நிச்சயம் அண்ணன் சீமான் அவர்களை 2026ல வெற்றி பெற வைப்போம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்வதை இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.